ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். திருவுடம்புவான் சுடர் செந்தாமரைக்கண் கைகமலம், திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்பூழ், எவ்விடம் ஒருவிடமும் எந்தை பெருமாற்கு அரனேயோ, ஒருவிடம் ஒன்றின்றி என்னுள் கலந்தானுக்கே. திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண் கைகமலம், திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்பூழ், ஒருவிடமும் எந்தை பெருமாற்கு அரனேயோ, ஒருவிடம் ஒன்றின்றி என்னுள் கலந்தானுக்கே. பெருமாளுக்கு ஒரு இடமும் இல்லையாம். என்னுள் கலந்த அந்த பெருமானுக்கு ஒரு இடமும் இல்லை. காரணம் சொல்கிறார் பாருங்க. திருவுடம்பு வான் சுடர், பெருமானுடைய திருமேனி வானில் இருக்கும் சுடர் போன்று பிரகாசமாக இருக்கின்றன. செந்தாமரை கண் கைகமலம், கண்ணிருக்கே செந்தாமரை, கை இருக்கே கமலம், இதான் வித்தியாசம் இருக்கா? ரெண்டும் தாமரைங்கிறத செந்தாமரை கண் கைகமலம் படிக்க வருது. திருவுடம்புவான் சுடர் செந்தாமரை கண் கைகமலம் திருவிடமே மார்பம். அவருடைய மார்பில் லக்ஷ்மி இருக்கா, மார்பை பிராட்டிக்கு கொடுத்துட்டார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். திருவிடமே மார்பம், லக்ஷ்மி பிராட்டி மார்பில் இருக்கிறாள். அயனிடமே கொப்பூழ், பிரம்மனோ அவனுடைய நாபி கமலத்தில் இருக்கிறான். கொப்பூழ்னா நாபி. அயனிடமே கொப்பூழ் ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரனேயோ. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் அப்படின்னு சொல்லுவார் நம்மாழ்வார். அதே தான் வல சைடில் அரணாகிய சிவபிரான் இருக்கிறான். ஒரு விடமும் எந்தை பெருமார்க்கு அரனேயோ, என்னுடைய பெருமானுடைய ஒரு புறத்தில் சிவபிரான் இருக்கிறான், அது வலப்புறம். அதை இப்படி எழுதுகிறார், ஒரு இடமும் எந்தை பெருமார்க்கு அயனேயோ ஒரு விடம் ஒன்றின்றி. இவ்வாறாக பெருமான் தான் தங்குவதற்கு ஒரு இடம் இல்லை. என்னுள் கலந்தானுக்கு, என்னுள் கலந்த பெருமானுக்கு தான் தனக்குன்னு ஒரு இடம் இல்லை, தனக்கு இடம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால்தான் நம்மாழ்வார் மனசில் வந்துட்டார் போல இருக்குது அப்படின்னு நம்ம சேர்ந்துக்கலாம். என்னுள் கலந்த பெருமானுக்கு வேறு இடம் இல்லை, அதனால் என்னுள் கலந்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண் கைகமலம், திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்பூழ், ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரனேயோ, ஒருவிடம் ஒன்றின்றி என்னுள் கலந்தானுக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.